காற்றின் வேகம் மற்றும் மீன் வரத்து குறைவு காரணமாக ராமநாதபுரம் மீன் சந்தையில் மீன்கள் வரத்து குறைவாக உள்ளதால் மீன்களின் விலை கிடு கிடு உயர்வு. வழக்கமாக சூடை அல்லது சாலை மீன் கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் 780 முதல் 300 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நண்டு கிலோ ஒன்றிற்கு 300 முதல் 400 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது 600 முதல் 800 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சீலா மீன் 400 ரூபாய் முதல் 500 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் 900 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விற்கப்பட்டு வருகிறது. மீன்களின் இந்த கிடுகிடு விலை உயர்வு காரணமாக மீன் பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இன்னும் ஓரிரு தினங்கள் வரை காற்றின் வேகம் இவ்வாறு இருக்கும் என்பதால் இதே நிலை இன்னும் ஓரிரு தினங்கள் நீடிக்கலாம் எனவும் வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லாமே கடுமையாக இருக்குது. வாங்க வாங்கலாம், ஏதாச்சும் வாங்கலாம். அந்த விலை வாங்கலாம்.